அரிசி இல்லாத உணவு அப்படின்னா நம்ம தமிழர்களுக்கு நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அன்னபூர்ணி கடாட்சம் பெற்ற அந்த அரிசியை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்?
இது ரெண்டு பேரோட அனுகிரகம் பெற்ற ஒரு பொருள். இந்த பொருளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றவும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கான உயிர் அணுக்கள், உயிர் சக்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இல்லை. annapoorani வந்து பாத்தீங்கன்னா அன்னம் இட்டதுக்கு அப்புறம் தான் அவர் திருவோடு உடையுது.
ஆமா ஆமா
அதனால சிவபெருமான் வந்து எந்த ஒரு மனிதனையும் வந்து பாத்தீங்கன்னா அரிசியில தான் வைப்பாங்க பாருங்க.
ஆமா ஆமா.
அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல அரிசியில தான்.
அன்னபூர்ணி விக்கிரகத்தை அரிசியில தான்.
எனக்கு இந்த சந்தேகம் அப்போதுல இருந்து என் மண்டையை போட்டு உடச்சிட்டே இருந்தது. இது ஏன் இந்த பேர் வர்றது, எதுக்கு இந்த பேர் வருது, எதனால?
இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி SRISHTI OLI சார்பா நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற ப்ராடக்ட் இது ரெண்டும் தாங்க. ஆந்தை. ஆந்தை அப்படின்றது மகாலட்சுமியோட வாகனம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமியோட வாகனம் நம்ம இல்லத்துல இருக்குன்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம இல்லத்துல இருக்கும். இது வந்து ஒயிட் கலர்லயும் பிளாக் வித் கோல்டு மெட்டலால ஆன ஒரு அழகான ஆந்தை. இது வந்து லைட்டும் எரியும். இங்க பாருங்க, நீங்க லைட் வேணும்னாலும் ஆன் பண்ணிக்கலாம் பேட்டரி போட்டு. நல்ல இரவு நேரத்துல ஒளிரக்கூடிய இந்த ஆந்தை ஐநூறு ரூபாய் தான். அதே மாதிரி நம்ம லைட்டே இல்லாம இயற்கையா ஒளிரக்கூடிய இந்த ஆந்தையும் ஐநூறு ரூபாய் தான். மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆந்தையை வாங்கி உங்க இல்லங்கள்ல பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அன்றாடம் நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று, அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தெய்வீக கடாட்சமான ஒரு பொருள், அதுதான் அரிசி. அரிசி இல்லாத உணவு அப்படின்னா நம்ம தமிழர்களுக்கு நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அன்னபூர்ணி கடாட்சம் பெற்ற அந்த அரிசியை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அரிசி அப்படின்னு எதுக்காக அதை அந்த நேம் சொல்லி நம்ம அழைக்கிறோம், இப்படி சூட்சம விஷயங்கள் நிறைய விஷயங்கள் Sai Balaji அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன். உங்களுக்கும் சொல்றதுக்காக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நிறைய சொல்லிட்டு வந்தீங்க இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ணும்போது அரிசின்னு ஏன் பேர் வந்தது, அந்த அரிசி அப்படின்றதுக்கான சூட்சமம் என்ன அப்படின்னு.
அப்படி இல்லக்கா, எனக்கு குரு வழியில சித்தரோட இதுல இருந்து பார்த்து சொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க நாலு பேருக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தா மறுபடியும் எப்பயும் போல கேமரா எடுத்துட்டு வந்து ஜி நீங்க அரிசி சொல்லியே ஆகணும் அப்படின்னா நான் என்ன பண்றது?
கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆமா, ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அது. எதனால அந்த நாமம் வந்தது அரிசின்னு, அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த திசையில வைக்கணும்
அதான்க்கா, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெஸ்டர் அப்படின்ற ஒரு இது கேட்டகரியில இருந்து வந்ததுனால எந்த ஒரு விஷயத்தையும் டீப்பா ஆராய்ஞ்சு இதுக்கு ஏன் இந்த பேரு, இது ஏன் இப்படி பண்ணணும், இது ஏன் இதை செய்யணும், இது செய்யலைன்னா என்ன ஆகும், இது ஏன் செய்ய கூடாது, ஏன் செஞ்சாதான் இப்படி வருமா அப்படின்ற நிறைய கேள்விகள் எனக்குள்ள நிறைய எழுந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே.
வருது
அது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மாவே குரு அப்படின்றனால நிறைய அவங்க கிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற குருமார்கள் வரும்பொழுது அதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன்.
கேட்டு
ஸோ அவங்க சித்தர் மார்க்கத்துல இந்த வேதங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து எனக்கு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லும் பொழுது அதை வந்து உடனே நம்ம சொந்தங்களுக்கு சொல்லணும், இல்லை என் பக்கத்துல யாராவது இருந்தா உடனே சொல்ல, இல்லைன்னா எனக்கு தலை வெடிச்சிரும், ஐயோ எனக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சு போச்சு என்ன சொல்லிடணும் அப்படின்ட்டு.
சொல்லிடணும்.
எதனாலனா அது வந்து காலப்போக்கில் அழிஞ்சு போயிட்டே இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல தான் அரிசியெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா அந்த அரிசி உணவு வந்து பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் சொல்லுவாங்க. அரிசி இல்லாத உணவே இல்லை. அந்த காலத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இத்தனை காலம் வந்து வெயிட் பண்ணாதான் அரிசி விளைஞ்சு வரும். ஸோ அதுக்கு தான் பொங்கல் பண்டிகையெல்லாம் கொண்டாடினாங்க.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ அப்பேற்பட்ட அந்த அந்த ஒரு பொருளுக்கு ஏன் அரிசி அப்படின்னு வரணுன்றதெல்லாம் நான் கேள்வி கேட்டேன். அப்ப என் குரு கேட்டாங்க, உனக்கு மட்டும் எப்பறம் இந்த இந்த கவுண்டமணியும் செந்தில் உனக்கு மட்டும் எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கொஸ்டின்லாம் வருது?
இப்படியெல்லாம் தோணுது.
அந்த மாதிரி தான் கேட்டாங்க.
உண்மை.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் குரு கிட்ட ஒரு தடவை சாப்பா அந்த அவங்க அந்த ஆசிரமத்துல போறேன், இலை போட்டாங்க, அரிசி அதான் சாப்பாடு வச்சு வைக்கிறாங்க. குருதேவா அப்படின்னு, என்னடா என்ன டவுட்டு அப்படின்னு, இல்ல இது வெள்ளையா இருக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்றோம்.
என்ன டவுட்டு? ம்.
இப்போ நமக்கு எல்லாம் திஷ்டிக்கு கட்டுவோம் இல்லைங்களா, அதுல கூட அன்னபூர்ணியோட அனுகிரகம் பெற்ற ஒரு பொருள் இருக்கு. அது இன்னொரு ஸ்லாட்ல நான் சொல்றேன்.
ம்.
அந்த மாதிரி இது எப்படி ஆஹ் இதுக்கு ஏன் அரிசி சீனா சி வருதா அப்படின்லாம் கேட்டேன். டேய் இல்லடா, இது ரெண்டு பேரோட அனுகிரகம் பெற்ற ஒரு பொருள்.
ம்.
இந்த பொருளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றவும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கான உயிர் அணுக்கள், உயிர் சக்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இதுல கிடைக்கும். நாங்க நம்மளை காக்கும் கடவுள் யாரு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் பெருமாள் அப்படின்னு. அப்படின்னா அவரை என்னன்னு கூப்பிடுவேன் அப்படின்னா ஹரி அப்படின்னு.
ம். ம்.
சரி, நம்மள நம்ம பிரச்சனையில இருந்து அழிக்கும் கடவுள் யாருன்னு சிவன் அப்படின்னு. சரி, ஹரியில ஆ எடுத்துக்கோ, சிவன்ல சி எடுத்துக்கோ, இப்ப என்ன வருது? அரிசி. இதுதான்ப்பா இந்த சா ஐயோ இதுதானா? அதனாலதான் எந்த தெய்வ வழிபாடு எடுத்தாலுமே கலச நிப்பா நம்ம வந்து அரிசியை பரப்பி பச்சரிசியோ இல்ல பச்சரிசி வச்சுதான் அந்த கலச நிப்பாட்டுவாங்க.
ஆமா, ஆமா. இல்ல பிரம்மதானியம் வைப்பாங்க.
ஆமா, பிரம்மதானம். அதாவது பாத்தீங்கன்னா அந்த நெல்லா வச்சிருவாங்க, அந்த பிக்காமே வச்சிருவாங்க. அன்னபூரணி வந்து பாத்தீங்கன்னா அன்னம் இட்டதுக்கு அப்புறம் தான் அவர் திருவோடு உடையுது.
ஆமா, ஆமா.
அதனால சிவபெருமான் வந்து எந்த ஒரு மனிதர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உணவு பஞ்சம் இல்லாத வாழ்க்கை. ஏன்னா அவரு தான் படி அளக்கிற பெருமாள், படி அளக்கிறதும் அவர் தான்.
ம், ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து பித்திருக்களுக்கு தான் அடிப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட அந்த அனுகிரகம் பெற்றது தான் இந்த அரிசி. அதே போல அன்னபூர்ணியை வந்து பாத்தீங்கன்னா அரிசியில தான் வைப்பாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல அரிசியில தான்.
அன்னபூர்ணி விக்கிரகத்த அரிசில தான்.
எனக்கு இந்த சந்தேகம் அப்போதுல இருந்து என் மண்டையை போட்டு உடச்சிட்டே இருந்தது. இது ஏன் இந்த பேர் வர்றது, எதுக்கு இந்த பேர் வருது? எதனாலனா நீங்க பூமியில ஒரு நெல்லை விதைச்சிங்க சொன்னா ஆயிரம் இது கொடுக்கும். ஸோ இந்த அந்த நெல்லை தான் விதைப்பாங்க, அது நிறைய வரும், ஈல்டு வந்து நிறைய வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர்லாம் இப்போ போட்டு நம்ம பூமியை வந்து மலட்டு தன்மை. அந்த காலத்துல இயற்கை உரங்கள் போட்டு ரொம்ப நாள் ஆகும் அந்த விளைஞ்சு வரதுக்கு. இப்போ மூணு மாசம்ன்றாங்க, ஒரு மாசம்ன்றாங்க, ரெண்டு மாசம்ன்றாங்க, நாற்பத்தஞ்சு எல்லாம் வந்து போச்சு.
ஆமா, ஆமா. ஆமா. நாப்பத்தஞ்சு நாள்லலாம் அரிசி இருக்கு.
ஸோ உணவு வந்து மருந்தா இருந்தது. இப்போ உணவை விஷமா மாத்திட்டாங்க. ஸோ அது இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியில வெட்ட வெளியில இருந்து நம்ம ரொம்ப உழைப்போம். உலகத்திலேயே ரொம்ப சக்தி, ரொம்ப சத்துள்ள ஒரு ஆகாரம் எடுத்துன்னு கேட்டீங்கன்னா அந்த பழைய கஞ்சின்னு சொல்றாங்க. சாப்பாடுல தண்ணி ஊத்தி வச்சா அப்ப பாருங்க, அந்த அரிசின்றது சாப்பாடா நம்ம வடிக்கிறோம்.
ம், ம், ம். பழைய
அந்த கஞ்சி தண்ணி கூட நம்ம பயன்படுத்தணும்.
ஆமா, ஆமா.
அந்த காலத்துல மாடுகளுக்கு ஊத்தி வச்சிருந்தாங்க, அதுல இருந்து பால் கறந்து குடிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துல அந்த அரிசின்ற பொருள் நம்மளோட வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு பொருளா மாறுச்சு. ஸோ ஒரு வாழை இலையில தான் அந்த அரிசி போடுவாங்க. நல்லதுக்கும் அந்த அரிசி வரும், கெட்டதுக்கும் அந்த அரிசி வரும்.
ம், உண்மை.
ஸோ கெட்ட சுப்பா இது பண்ணாலும் அந்த அரிசி வைப்பாங்க, நல்ல இதுக்கு பண்ணாலும். ஸோ அந்த கெட்டது விஷயங்களை கழிக்கிறதுக்கு சிவனோட அனுகிரகமும், நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு அரிசியில தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, சாம்பார் பண்ணி படையல் போடுவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயமும் அந்த அரிசியில தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த அரியும் சிவனும் ஒரு சேர நம்மளோட வாழ்க்கையில அன்னபூர்ணியோட அனுகிரகத்தினால அந்த அன்ன தோஷமே இல்லாம, அதனாலதான் எப்ப அந்த அரிசியை எடுத்தாலும் ஆழாக்களை எடுத்து வழிபாடு பண்ணிட்டு தான் அளந்து போனோம். இறைவா நீ படி அளந்த இன்னைக்கு நான் நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இந்த சாப்பாடை சாப்பிட்றோம், இதே போல நித்தபடி எனக்கு படி அளக்கணும் வா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி அந்த அரிசியை எடுத்து நம்ம ஒரு டப்பால போடும்போது ஒரு கைப்பிடி தனியா போட்டு வைக்கணும். எதனால நம்மள மாதிரி இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பாடு அரிசியை சேர்த்து வச்சு அதுல சாப்பாடு பண்ணி போடும்போது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா யாருன்னே தெரியாத ஒரு நபருக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சாப்பாடு போடும்போது அது இதுவா இருக்கும். ஏன்னா அந்த திருவோடு கையில ஒட்டிக்கிடுச்சு, அவரால் சாப்பிட முடியல, காசில போய் தான் அந்த திருவோடு நிறைஞ்சு உடையுது. அதே போல நம்மளோட வாழ்க்கையில இந்த அன்னத்துக்கு குறையில்லாத நிறையான வாழ்க்கை வரணும் அப்படின்னு நம்மளது நம்ம வாங்கக்கூடிய அரிசி இப்போ பாத்தீங்கன்னா அந்த அரிசிலாம் அந்த காலத்துல சுத்திகரிக்கிறதுலாம் நல்லாவே இருந்துச்சு. அந்த இது மேல இந்த கோட்டிங்லாம் போகாது. இப்போ நல்ல நிறைய ப்ராசஸிங் வந்தது, கை கொத்தெல்லாம் வரும், பாலிஷ் பண்றாங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாங்க அது பண்றாங்க, இது கெமிக்கல் கலந்து இது கெட்டு போகாம இருக்கும், என்னென்னமோ போ பண்ணிட்டு வராங்க.
அப்பெல்லாம் குத்தி கை குத்தலா இருக்கும். இப்ப நல்லா பாலிஷ்டா மிஷினா வந்துருச்சு.
ஸோ அப்படி பண்றதுனால இறை வழிபாடு பண்ணி அந்த அரிசி எடுக்கிறேன். இறைவனால சிவன் ஹரியும் சிவனும் ஒன்னா இருக்கிறது ஐயப்பன்னு சொல்லலாம். ஸோ ஐயப்பனை நீங்க எடுத்தீங்கன்னா அன்னதான பிரியனே சரணம் ஐயப்பா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அந்த அன்னம்ன்றது இன்றியமையாத ஒண்ணு. உணவு, உடை, ஆபரணம் தான் வந்திருக்கு. அந்த உணவுல முக்கிய பங்கு நம்மளோட இதுல சப்பாத்திலாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளால தாங்காது. நம்ம உடம்புக்கு நம்மளோட வெப்பநிலைக்கு வந்து அரிசி சாப்பிட்டாதான், அந்த அரிசியிலான பொங்கப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டாதான் இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
அந்த அரிசினால வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு முழுமையான பலன் தரணும்னா இறைவனை வேண்டணும். அதே போல கிச்சன்ல, அதாவது சமையல் அறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து காலையில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடக்கு கிழக்கு மூலையிலயோ இல்ல வடக்கு திசையிலயோ அவங்க வச்சுட்டு அதுல இருந்து எடுத்து போகணும். கீழே வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வைக்காம, ஒரு இந்த சாக்கு பையில வைக்காம ஒரு நல்ல ஒரு பாத்திரத்துல வச்சு எடுத்து போடலாம்.
எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அரிசி அப்படின்ற பெயர் வந்து எதனால வந்தது. ஹரியும் சிவனும் ஒன்னா இணைந்து நமக்காக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த அரிசி அப்படின்றத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நம்மளோட கிச்சன்ல எங்க வைக்கணும்னு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. பல அற்புதமான விஷயங்கள் புதஞ்சு போன நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து SRISHTI OLI மூலமா Sai Balaji அவர்கள் மூலமா அத்தனை பொதுமக்களுக்கும் தெரிய வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இருக்கு. இது உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பிடித்தமான ஒரு பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த விஷயத்தை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியில எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ இமீடியட்டா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருளை புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி எங்கள்.
SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.